இனிய வணக்கங்களுடன் சீதா பாரதி. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போற சிறுகதை திரு கிருஷ்ணன் நம்பி அவர்கள் எழுதிய சட்டை. கிருஷ்ணன் நம்பி அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டம் அழகிய பாண்டிபுரத்தை சார்ந்தவர். நாற்பத்தி நான்கு வயது வரைக்கும் தான் உயிரோட வாழ்ந்தார். மொத்தமே இருபத்தஞ்சு சிறுகதைகள் தான் எழுதியிருக்கிறாரு. ஆனா அவருடைய மறைவுக்கு அப்புறமா அவருடைய சிறுகதைகள் எல்லாத்தையுமே எடுத்து படித்த முன்னணி எழுத்தாளர்கள் அந்த கதைகள் எல்லாமே ரொம்ப சிறந்த கதைகள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பிரெஞ்சு நாட்டிலிருந்து வந்த ஒரு இலக்கிய குழு இந்தியாவில் ஒவ்வொரு மொழியில இருக்கக்கூடிய இரண்டு சிறுகதைகளையும் மொழிபெயர்ப்பு செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தோட வந்திருந்தாங்க. அப்படி அவங்க தமிழ்ல இருந்து மொழிபெயர்ப்பு செஞ்ச இரண்டு சிறுகதைகள்ல கிருஷ்ணன் நம்பி அவர்களின் சிறுகதையும் ஒன்று. அவருடைய முக்கியமான ஒரு சிறுகதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருமகள் வாக்கு. எல்லா கதைகள்லையுமே அந்த அடித்தட்டு மக்கள், ஏழை மக்கள் அனுபவிக்கக்கூடிய வலிகளை, வேதனைகளை ரொம்ப அற்புதமா எழுத்துக்களா பதிவு செஞ்சிருப்பாரு. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போற சிறுகதை கிருஷ்ணன் நம்பி அவர்கள் எழுதிய சட்டை. ஒரு சட்டை வாங்கி போட்டுக்கிறது அப்படிங்கிறது நமக்குலாம் ரொம்ப சாதாரணமான விஷயம். அதுல எந்த அளவுக்கு ஆடம்பரத்தை காட்டலாம் அப்படிதான் யோசிப்போமே தவிர சட்டை வாங்கவே முடியாத நிலைமையில இருக்கிறவங்களுடைய உணர்வுகளை நம்ம புரிஞ்சிருக்கவே மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு மனிதர், ஏழ்மையின் பிடியில சிக்கியிருக்கிறவர், ஒரு சட்டை கூட வாங்க முடியாதவர், அவர் எப்படிப்பட்ட கஷ்டங்களை அனுபவிக்கிறாரு அப்படிங்கிறத ரொம்ப அற்புதமா இந்த கதையில விவரிச்சு சொல்லியிருக்கிறாரு கிருஷ்ணன் நம்பி அவர்கள். கிருஷ்ணன் நம்பி அவர்கள் எழுதிய சட்டை அப்படிங்கிற சிறுகதை என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஊர்ல ராஜாராம் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவருக்கு கல்யாணம். கல்யாணத்துக்காக தன்னுடைய நண்பன் முத்துசாமியை அழைக்கிறதுக்காக அவர் வந்திருக்கிறாரு. என்னோட கல்யாணத்துக்கு நீ கண்டிப்பா வந்துடணும், காலையில எட்டு மணிக்கு முன்னாடியே வந்துடணும், நீ மட்டும் வரலன்னா நான் கல்யாணத்தையே ஒத்தி வச்சிருவேன் அப்படின்னு உரிமையோட அன்போட சொல்லிட்டு போயிட்டாரு ராஜாராம். முத்துசாமிக்கு ராஜாராம் கல்யாணத்துக்கு போறதுல விருப்பம்தான். பக்கத்து கிராமத்துல தான் கல்யாணம் நடக்குது, பெரிய அலைச்சல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனா அவர் மனசுல இருக்கக்கூடிய உறுத்தல் என்ன அப்படின்னா கல்யாணத்துக்கு போட்டு போறதுக்கு சட்டையே கிடையாது. முத்துசாமி ஒரு சின்ன குக்கிராமத்துல ஒரு கடையில கணக்கு எழுதக்கூடிய வேலை பார்த்துட்டு இருக்காரு. அந்த குக்கிராமத்துல சட்டை போடல அப்படின்னா அதை யாருமே பெருசா கண்டுக்க மாட்டாங்க. அவருடைய வேலைக்கும் சட்டை போடணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. ஒரு மாசத்துக்கு முப்பத்தஞ்சு ரூபாய் இல்லைன்னா நாற்பது ரூபாய் தான் அவருக்கு சம்பளம். அந்த சம்பளத்துல சட்டை வாங்கி தச்சு போடுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான காரியம். அதனால அவர் சட்டை போடாமலே தான் இருந்திருக்கிறாரு. அவருக்கு சட்டை போடணும் அப்படிங்கிற ஆசை இருந்தாலுமே கூட பணம் இல்லாததுனால சட்டை போடாம இருக்காரு. அவருக்கு என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை கரை வச்ச வேஷ்டி ரெண்டு வச்சிருக்காரு, அப்புறம் ரெண்டு துண்டு வச்சிருக்காரு, ரெண்டு பனியன் வச்சிருக்கிறாரு. அவர் ஊர்லேயே ஆறு இருக்கு, ஆறு பக்கத்துல ஒரு கல் இருக்கு. அந்த கல்லுல இதை அப்படியே துவைச்சு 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 மாத்தி மாத்தி போட்டுட்டு கடைக்கு வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அது ஒரு பெரிய விஷயமாவே அவருக்கு தெரியல சட்டை இல்லைங்கிறது. ஏன்னா அந்த கிராமத்துல அதை யாரும் பெருசா கண்டுக்கவும் மாட்டாங்க, அவருடைய வேலைக்கும் அது தேவையில்லை இல்லையா. அவருக்கு மனைவி அப்புறம் நான்கு குழந்தைங்க இருக்கிறாங்க. அந்த நான்கு குழந்தைங்களுக்கும் நல்ல சாப்பாடு கொடுத்து ஒரு குடும்பத்தை நிர்வகிக்கணும், சம்பளமும் கம்மியா இருக்கு அப்படிங்கும்போது ஒரு அப்பாங்கிற ஸ்தானத்துல இருக்கவர் கோவணம் கட்டிக்க கூட துணிஞ்சுதானே ஆகணும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுப்பாரு முத்துசாமி.
இவ்வளோ நாளும் அந்த ஊர்ல நடந்த நிறைய கல்யாணத்துக்கெல்லாம் முத்துசாமி போயிருக்கிறாரு. ஆனா இப்போ தான் அவருக்கு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்குது. என்ன காரணம்னா, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய கல்யாணத்துக்கு அவர் போகாரு அப்படின்னா அங்க இருக்கிறவங்களும் இவரை மாதிரி ஒரு சாதாரண மக்களா தான் இருப்பாங்க, ஒரு ஆண்டிகளா தான் இருப்பாங்க. அங்க இருக்கிறவங்க பனியன் கூட போடாம கல்யாணத்துக்கு வெறும் வேஷ்டியும் துண்டும் மட்டும் போட்டு வருவாங்க. அவங்களுக்கு மத்தியில இவர் பனியன் போட்டு போறதே ஒரு மாதிரி கெத்தா தான் இருக்கும். ஆனா இப்போ தர்ம சங்கடமான சூழ்நிலை வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இவருடைய நண்பன் ராஜாராமன். சின்ன வயசுல இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல்ல தான் படிச்சிருக்கிறாங்க. அப்புறம் இவர் படிப்பை பாதியிலே விட்டுட்டாரு. ராஜாராமன் மேற்படிப்பு படிச்சு ஒரு நல்ல உத்தியோகத்துக்கு வந்து இப்போ பக்கத்து கிராமத்துல இருக்கக்கூடிய மிராஸ்தாரரோட பொண்ணை கல்யாணம் செஞ்சுக்க போறாரு. ரொம்ப பெரிய பணக்காரர். ஆனாலும் நட்பை கொஞ்சம் கூட மறக்காம முத்துசாமி வீட்டை தேடி வந்து அவருக்கு பத்திரிக்கை கொடுத்துட்டு போயிருக்காரு. கண்டிப்பா கல்யாணத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. மிராஸ்தாரரோட வீட்டு மாப்பிள்ளை வந்து பத்திரிக்கை கொடுக்கறத பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் பார்த்த உடனே முத்துசாமி மேல ரொம்ப ஒரு மரியாதையோட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வந்து பத்திரிக்கை கொடுத்த தன்னுடைய நண்பன் ராஜாராமனுடைய நட்பையும் அன்பையும் நினைச்சு ரொம்ப பெருமிதப்படுறாரு முத்துசாமி. அதனால அந்த கல்யாணத்துக்கு எப்படியாவது போகணும் அப்படின்னு அவருக்கு ஆசை இருக்கு. என்ன பண்றது, சட்டை இல்லையே. இப்படி ராத்திரி நேரத்துல ஒரு கோரை பாயில படுத்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. திடீர்னு ஏதோ கடிக்கிற மாதிரி இருக்கு. எந்திரிச்சு போய் ஆணில தொங்கிக்கிட்டு இருந்த அந்த சிம்மினி விளக்கை எடுத்து பார்க்கறாரு. ஒரு மூட்டை பூச்சி அந்த கோரப்பாயில இருக்குது. இந்த வீட்டுல எதுவுமே இல்லை அப்படின்னு நினைச்சேன். சரி, எதுவுமே இல்லாம போனதோட மூட்டை பூச்சியும் இல்லாம போயிரும்னு நினைச்சு சந்தோஷப்பட்டேன். எங்கிருந்து வந்தது இந்த மூட்டை பூச்சி அப்படின்னு அதை நசுக்கி கொல்லுறாரு. அங்க பாக்குறாரு, அவருடைய மனைவி அப்புறம் நான்கு மகன்களும் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. மூத்த மகன் அருணாச்சலம் ஒரு ஓரமா படுத்திருக்கிறான். மற்ற மூணு பேரும் சேர்ந்து படுத்திருக்கிறாங்க. அவருடைய மனைவி சுப்பம்மா அப்படி வாயை திறந்து கொரட்டை விட்டுட்டே படுத்திருக்கிறாங்க. அவங்க ஒரு காலை தன்னோட ஒரு மகன் மேல போட்டுட்டு படுத்திருக்கிறாங்க. இவர் என்ன பண்றாரு, அந்த காலை மெதுவா எடுத்து விட்டுட்டு பக்கத்துல இருந்து தன்னுடைய மனைவியையும் பிள்ளைங்களையும் பார்த்துட்டே இருக்கிறாரு. அவரோட மனைவி ஒரு தலைக்கு வைக்கிறதுக்காக ஒரு பலகை வச்சிருக்கிறாங்க, மரப்பலகை. அதை தான் தலைக்கு வச்சு படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. ஒரு ஓரத்துல பார்க்கும்போது எண்ணெய் சீக்கு படிஞ்சு பூ பூவா போட்ட ஒரு பழைய தலையணை இருக்குது. அந்த தலையணையில தலை வச்சு ரெண்டு குழந்தைங்க படுத்திருக்கிறாங்க. இவங்க வீட்டுல மொத்தமே ரெண்டே ரெண்டு தலையணை மட்டும்தான் உண்டு. ஒண்ணு இவருக்கு, அதை எப்பவுமே இவர் தான் வச்சுப்பாரு. இன்னொரு தலையணையை அந்த பிள்ளைங்க சண்டை போடுவாங்க. அதனால அவருடைய மனைவி சுப்பம்மா நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மரப்பலகையை தலையில வச்சு படுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பிள்ளைங்க டெய்லி ராத்திரி அந்த தலையணைக்காக சண்டை போடுவாங்க. கடைசி இந்த சண்டையில யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் அந்த தலையணையை வச்சு படுப்பாங்க. இன்னொருத்தர் அப்படி கொஞ்சோண்டு தலையை அந்த தலையணையில வச்சுட்டு படுத்துட்டு இருப்பாங்க. இதையும் அவர் பார்க்கறாரு. வறுமையான சூழ்நிலை, வாழ்க்கையில வந்து எதுவுமே இல்லை, தலைக்கு வச்சு படுக்கிறதுக்கு ஒரு தலையணை கூட தன்னுடைய குடும்பத்துக்காக வாங்கி கொடுக்க முடியலையே, இந்த அளவுக்கு ஒரு வறுமையில இருக்கிறோமே அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு சட்டை வாங்கி போடுறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமான காரியம்தான் இல்லையா?
தூக்கமே வரல. நாளை கழிச்சு கல்யாணம் இருக்குது, கல்யாணத்துக்கு எப்படி போறது? முத்துசாமி வேற வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை கொடுத்துட்டு போயிட்டான், போகாமலும் இருக்க முடியாது. அதே நேரத்துல சட்டையும் இல்லை. இப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. பன்னெண்டு மணியை தாண்டிருச்சு. திடீர்னு ஒரு யோசனை வருது, பேசாம ஒரு அஞ்சு ரூபாய் கடன் வாங்கி ஒரு சட்டை வாங்கி கல்யாணத்துக்கு போட்டு போயிடுவோமா அப்படின்னு. அவரே திரும்ப யோசிச்சு பார்க்குறாரு, எப்படி எனக்கு இப்படி ஒரு யோசனை வருது? என்னோட மாச சம்பளமே முப்பத்தஞ்சு ரூபாய் தான், இதில் நான் ஒரு அஞ்சு ரூபாய்க்கு சட்டை வாங்கி போடணும்னு நினைக்கிறேன். எவ்வளோ பொறுப்பில்லாத தன்மை இதெல்லாம், அதெல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு. கொஞ்ச நேரத்தில் தூரத்தில் ஒரு நாய் ஊளையிடக்கூடிய சத்தம் கேட்குது. அப்புறம் என்னென்ன சத்தம்லாம் கேட்டுதுன்னு அவருக்கே தெரியல. அப்படியே கண் அயர்ந்து தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. துயர்படும் ஏழைகளின் வாழ்வில் தூக்கம் அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய சந்தோஷமா சிறகு விட்டு பறக்கிறது அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாரு கிருஷ்ணன் நம்பி அவர்கள். அவருடைய வலியிலையும் வேதனையிலையும் தூக்கம் வந்த உடனே முத்துசாமி அப்படியே தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்த நாள் காலையில எந்திரிக்கிறாரு. வழக்கமா ஆறு மணிக்கு எந்திரிச்சிருவாரு. முந்தின நாள் ராத்திரி இப்படி இந்த சட்டை பற்றிய குழப்பத்திலே ரொம்ப நேரம் தூக்கம் இல்லாமல் இருந்ததுனால காலையில ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சதுக்கு அப்புறமா அங்கே இருக்கக்கூடிய ஆற்றுல வழக்கமாக அவர் குளிக்கிற இடத்துக்கு போய் குளிக்க போறாரு. ஆற்றுல அப்படியே தண்ணியில் கையை விட்டு துழாவி குளிச்சுட்டே இருக்கும்போது முத்துசாமி மனசுல ஒரு எண்ணம் வருது, இந்த ஆற்றுல எங்கேயாவது இருந்து ஒரு சட்டை வந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும், அப்படியே ஒரு சட்டை மிதந்து வந்ததுன்னா அதை போட்டுட்டு கல்யாணத்துக்கு போயிடலாமே அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ அவருடைய வாழ்க்கையில வறுமை அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமான இடத்தை வகிக்குதுங்கிறது இந்த வரியை படிக்கும் பொழுது நமக்கு தெரியுது இல்லையா? அவரால் வாங்க முடியாத சட்டை, ஆனாலும் அந்த ஆத்துல இருந்து ஒரு சட்டை வந்துராதா அப்படின்னு எதிர்பார்க்கிறாரு. இப்படித்தான் ஒரு சமயத்துல அவர் ஒரு மோட்டார் சைக்கிள்ல ஒரு கவரை ஒரு நாள் கண்டெடுத்தாரு. அந்த கவருக்குள்ள யாரோ விட்டுட்டு போயிருந்த ஜரிகை வேஷ்டி இருந்தது. அந்த வேஷ்டியை தன்னுடைய வீட்டுல பத்திரமா வச்சிருக்கிறாரு. ஏதாவது ஒரு முக்கியமான நிகழ்வுகள் இருந்ததுன்னா அந்த ஜரிகை வேஷ்டியை போட்டுட்டு போவாரு. இப்பவும் தன்னோட நண்பன் ராஜாராமன் கல்யாணத்துக்கு ஜரிகை வேஷ்டியை போட்டுட்டு போகலாம், ஆனா சட்டை வேணுமே, வெறும் வேஷ்டியை மட்டும் போட்டு போக முடியாது. இப்படி எல்லா நேரமும் அவருடைய மனசுல அந்த சட்டை தான் ஞாபகத்துக்கு வந்துட்டே இருக்குது. நாளைக்கு வேற கல்யாணம், என்ன பண்றது குழப்பத்திலே இருக்கிறாரு. முத்துசாமி அஞ்சாம் வகுப்பு படிக்கிற வரைக்கும் சட்டை போட்டுட்டு தான் இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா அவங்க அப்பாவுக்கு வருமானம் சரியில்லாம போனதுனால அவரால் பள்ளிக்கூடத்துக்கும் போக முடியல, சட்டையும் போட முடியாம போயிருச்சு. இந்த சூழ்நிலையில மூன்று வருடங்களுக்கு முன்னாடி முத்துசாமியினுடைய தங்கச்சியினுடைய கல்யாணத்துக்கு அவங்க அப்பா ஒரு சட்டை தச்சு கொண்டு வந்து கொடுக்குறாரு. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா அளவு சரியா தெரியாம சின்ன சட்டையா தச்சு கொண்டு வந்து கொடுத்துட்டாரு. அதை முத்துசாமி போட்டு பாக்குறாரு. அவருக்கு உடம்புல அது நுழையவே இல்லை. ரொம்ப கோவத்துல அதை அப்படியே தூக்கி வீசி, என்ன சட்டை தச்சு கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு திட்டிடுறாரு. சுப்பம்மா முத்துசாமியினுடைய மனைவி ஒரு ஓரத்துல நிக்கிறாங்க. அவர் தூக்கி வீசி அந்த சட்டையை எடுத்து பத்திரமா மடிச்சு வச்சுக்கிறாங்க. சரி, நம்ம மகன் அருணாச்சலம் வளர்ந்தான்னா அவனுக்காவது இது உதவியா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள ஒரு பெட்டியில வச்சு பூட்டி வச்சிடுறாங்க. இப்போ ஆத்துல குளிச்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டாரு. வந்த உடனே அவரோட மனைவி தோசை ஊத்தி கொடுக்குறாங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க.
சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே மூத்த மகன் அருணாச்சலம் பள்ளிக்கூடத்துக்கு தயாராகி போக ஆரம்பிக்கிறாரு. அப்போது அவரோட மனைவியை பார்த்து முத்துசாமி சொல்கிறாரு, சுப்பம்மா என்ன பண்ணுறதுனே தெரியல, நாளைக்கு ராஜாராமனோட கல்யாணம், கண்டிப்பாக நான் போய் தான் ஆகணும், ஆனால் சட்டை இல்லையே, என்ன பண்ணுறது அப்படிங்கிறாரு. அப்போ அவரோட மனைவி சொல்கிறாங்க, பேசாமல் போகாமல் இருந்துருங்க, நம்மளை மாதிரி ஏழை பாழைங்களுக்கெல்லாம் கல்யாணம் கார்த்திகை இதெல்லாம் எதுக்குங்க அப்படின்னு. என்ன சொல்கிற சுப்பம்மா, அவன் என்னோட நண்பன், அவ்வளோ பெரிய பணக்காரன், வீடு தேடி வந்து பத்திரிக்கை கொடுத்துட்டு போயிருக்கிறான், பக்கத்து கிராமத்தில் தான் கல்யாணம் நடக்குது, எப்படி போகாமல் இருக்க முடியும் அப்படின்னு கேட்குறாரு. சரிங்க, அப்போ பேசாமல் நீங்கள் பனியனை போட்டுட்டு மேலே ஒரு துண்டு போட்டு போயிருங்க, அதை யாரும் பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. அவருக்கு என்ன பண்ணேன்னு தெரியல, அப்படி குழப்பத்தோடே இருக்காரு. அந்த சமயத்தில் இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தது அந்த மூத்த மகன் அருணாச்சலம் கேட்டுகிட்டே இருக்கான். உடனே அவன் சொல்கிறான், அப்பா அந்த பெட்டிக்குள்ள ஒரு வெள்ளை சட்டை இருக்குப்பா அப்படின்னு. என்ன சட்டை அப்படின்னு ஒரு மாதிரி முழிச்சிட்டு தன்னோட மனைவியை பார்க்குறாரு முத்துசாமி. அவரோட மனைவி சுப்பம்மா சொல்கிறாங்க, அதாங்க மூணு வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் அப்பா தச்சு கொடுத்தாருல, நீங்கள் கூட சட்டை சேரல அப்படின்னு தூக்கி வீசுனீங்கல்ல, அதை தான் சொல்கிறான் பையன் அப்படின்னு. அந்த சட்டையவா, அதை இன்னும் நீ வச்சிருக்கிறியா அப்படின்னு கேட்குறாரு இவர். ஆமாம், அப்புறம் குளத்துலையா தூக்கி போட முடியும், இன்னொரு ரெண்டு மூணு வருஷம் ஆச்சுன்னா அருணாச்சலத்துக்கு சரியா இருக்கும்னு பத்திரமா வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே அருணாச்சலம் போய் அந்த பெட்டியிலிருந்து வெள்ளை சட்டையை எடுத்துட்டு வந்துட்டாரு. அதை பார்த்த உடனே இவருக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது முத்துசாமிக்கு. ஏ விளங்காம போனவனே, இந்த சட்டையை எதுக்கிட்ட எடுத்துட்டு வர, இதை எங்கள் அப்பா எனக்கு அளவே சரியா இல்லாமல் தச்சு கொடுத்துருக்கிறாரு, இதை நான் தூக்கி வீசின சட்டை, இதை போய் இன்னும் பத்திரமா வச்சுட்டு இருக்கீங்க, இதை போய் எடுத்துட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சத்தம் போடுறாரு. உடனே சுப்பம்மா, பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைய அதட்டாதீங்க, அமைதியாக பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பார்ப்பா அருணாச்சலம், இது அப்பாவுக்கு சேராது, உனக்கு தான் சேரும், இன்னும் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு நீ தான் போட முடியும், அங்கேயே கொண்டு போய் வச்சிரு அப்படிங்கிறாங்க. அம்மா இல்லைம்மா, அப்பாவுக்கு சேரும் அப்படின்னு அந்த அருணாச்சலங்கிற பையன் சொல்கிறான். அது எப்படி எனக்கு சேராது அப்படின்னு சொல்கிறாரு இவர். போட்டு பார்த்தா தானே தெரியும், போட்டு பாருப்பா அப்படின்னு அந்த அருணாச்சலங்கிற பையன் திரும்பவும் சொல்கிறான். உடனே இவருக்கு போடுறதுக்கு மனசே இல்லை. இந்த சட்டை சின்ன சட்டையை கொண்டு வந்து போடு போடுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கோவத்தோடய சொல்றாரு. மனைவி சுப்பம்மா சொல்றாங்க அவர்கிட்ட, சரி புள்ளதான் ஆசைப்படுறான்ல, ஒரு தடவை போட்டு தான் பாருங்களேன் அப்படின்னு சொல்றாங்களே அப்படிங்கிறதுக்காக அவர் போடுறாரு. போட்ட உடனே அவருக்கே ஆச்சரியம் தாங்க முடியல. நல்லா தொலை தொலைன்னு இருக்குது சட்டை. அவருக்கு எளிதாக அந்த சட்டை வந்து சேர்ந்துருது. இவரால் சந்தோஷம் தாங்க முடியல. சுப்பம்மா இந்த சட்டை எனக்கு சேருது பாரு, சுப்பம்மா எனக்கு இந்த சட்டை சேருது அப்படின்னு சந்தோஷப்படுறாரு. சட்டை கசங்கிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேகமா அதை கழத்தி அப்படி காய போட்டுட்டு தன்னோட மகனை அப்படியே கட்டி அணைச்சுக்கிறாரு. சுப்பம்மா தன்னோட கணவனையே பார்க்குறாங்க. பசியிலையும் பட்டினிலையும் வறுமையிலையும் வாழ்க்கையின் துயரங்கள்லையும் அடிபட்டு ஓடா மெலிஞ்சு போய் இப்போ உடல் மெலிஞ்சதுனால அந்த சட்டை, இதுக்கு முன்னாடி சேராமல் இருந்த சட்டை இப்போ தொலை தொலைன்னு லூஸாக இருக்கிற மாதிரி அவருக்கு சேருது. அந்த அளவுக்கு அவர் உடல் வந்து மெலிஞ்சு போயிருச்சு வறுமையில. அப்படி வறுமையில உடல் மெலிந்த தன்னுடைய கணவனை பார்த்து கண்ணீர் விட்டுட்டு நிற்கிறாங்க சுப்பம்மாள். அதோட இந்த கதை முடியுது. ஒரு சட்டைக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, வறுமையின் பிடியில சிக்கி இருக்கிறவங்க எப்படிப்பட்ட துயரெல்லாம் அனுபவிக்கிறாங்க, இதெல்லாம் இதுக்கு முன்னாடி நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். இப்படிப்பட்ட மனிதர்களினுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கூட நம்ம உணர்ந்திருக்க மாட்டோம். அதை ரொம்ப தத்ரூபமா தன்னுடைய கதையில பதிவு செஞ்சிருக்கிறாரு கிருஷ்ணன் நம்பி அவர்கள். இருபத்தஞ்சு சிறுகதைகள் தான் எழுதியிருக்கிறாரு. ஆனால் எல்லாமே ரொம்ப அற்புதமான சிறுகதைகள். நாற்பத்தி நான்காவது வயதுல எலும்பு புற்றுநோயால பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார். அவர் இறந்து போனாலும் கூட அவருடைய எழுத்துக்களின் மூலமாக இன்னும் பல நூறு கால் ஆண்டு காலங்கள் நம் மனங்களில் வாழ்ந்து கொண்டே இருப்பார் கிருஷ்ணன் நம்பி அவர்கள். கிருஷ்ணன் நம்பி அவர்கள் எழுதிய இந்த சட்டை அப்படிங்கிற சிறுகதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இவை போன்ற அழகான சிறுகதைகளுடன் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடை பெற்றுக் கொள்வது சீதா பாரதி. நன்றி, வணக்கம்.